இந்த தம்பி பேசுறத கேளுங்க, நல்ல வேடிக்கையா இருக்கு. தம்பி முதல்ல நீ படி, படிச்சு உன் கதையை நீ பாருடா. அதை விட்டு போட்டு நீ ஏடா இப்படிலாம் வாரா? ஆ, அந்த கட்சியை பற்றி பேசுறதுக்கும் யாரையும் பற்றி பேசுறதுக்கும் ஒரு வயசு தராதரம் இருக்கு. என்ன அவர் எவ்வளோ பெரிய ஆள், யாரையும் இப்படி பேசக்கூடாது. ஆ, முதல்ல உ- உங்ககிட்ட வந்து இந்த இன்டர்வியூ மைக்கு கொடுக்காங்களா, அதே முதல்ல தப்பு. ம்.
இன்ஸ்டா பிரபலமான GP முத்து அவர்கள் தெருநாய் பிரச்சனைக்காக தொடர்ந்து வீடியோக்களை வெளியிட்டு வந்தார். இதைத் தொடர்ந்து தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் நடைபெற்ற போது அந்த மாநாட்டில் கலந்து கொண்ட இளைஞர் ஒருவர் பிரபல தனியார் தொலைக்காட்சிக்கு பேசிய போது நாம் தமிழர் கட்சியின் தலைவரான சீமானை தவறான வார்த்தைகளால் திட்டி கடுமையாக பேசியுள்ளார். இந்த நிலையில் இந்த வீடியோவிற்கு அறிவுரை விளக்கம் கூறி GP முத்து அவர்கள் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் அவர் முதலில் உங்கள் வாழ்க்கையை பாருங்கள் எனவும், முதலில் உங்களிடம் மைக்கை கொடுத்து கேள்வி கேட்டது இந்த சேனலில் தவறு என சுட்டிக்காட்டியுள்ளார். அவர் எவ்வளவு பெரிய ஆள், அவர் இப்படி பேசலாமா என சீமான் அவர்களுக்கு GP முத்து ஆதரவாக பேசியதாக தகவல் பரவி வருகிறது.